வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்போன் அடிமைத்தனம். செல்போன் அடிமைத்தனத்தை ஒழிக்கலைன்னா ஜெயிக்கவே முடியாது. ஒரு ஈக்குவேஷன் ஒன்று சொல்லுவேன். என்னன்னா, cinema plus serial plus cellphone equal to சீரழிவு. மறுபடியும் சொல்றேன், cinema plus serial plus cellphone equal to சீரழிவு. ஆனால் அந்த செல்போன் இருக்கே, உங்க பாக்கெட்லேயே உட்காந்துருக்கக்கூடிய பெரிய சனியை. அப்போ இதை எப்படி டீல் பண்றது? போட்டித் தேர்வு எழுதுகிற நிறைய மாணவர்கள்ட்ட நான் பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், செல்போனில் படிக்கிறாங்க. செல்போனில் படிக்காதீங்க. பிரெயினை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ண ஒரு பெரிய ப்ரொஃபஸர் ஒருத்தவங்களை மீட் பண்ணாங்க. சொன்ன ஒரே ஒரு விஷயம்னா, செல்போன்லையோ இல்லை கம்ப்யூட்டரில் படிச்சீங்களோ உங்க மெமரி இருக்காது அப்படின்னாங்க. ஏன்னா ரீகலெக்ட் பண்ணையில் பவுண்டு வால்யூமில் உள்ள புக்கில் வந்து அந்த வரி பக்கம் பேராகிராஃப் வரைக்கும் பார்க்க முடியும். ஆனால் இந்த டெக்கி ஐட்டத்தில் வந்து அது இல்லை. ஒன்று. ரெண்டாவது, செல்போனில் படிக்கிறது மாதிரி ஒரு கொடுமை எதுவுமே கிடையாது. 500 பக்க புத்தகத்தை வந்து செல்போனில் படிக்கிறேன், அவனை மாதிரி ஒரு முட்டாள் யார் இருப்பாங்களா? மூளை உங்களுடைய வசப்படுத்தணும் அப்படின்னா, ஒரு புத்தகத்தை படிக்கிறோம், கான்செப்டை படிச்சிருக்கோம். நல்லா படிக்கிற பையனுக்கு எப்படி இருக்கும், ஃபோட்டோகிராஃபிக் மெமரி எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் சொன்னால் தெரிஞ்சிடும். 11வது பக்கத்தில் 3வது பேராகிராஃபில் 2வது வரியில் இருக்கு சாருமா, அதான் கான்செப்ட், அதான் மெமரி. செல்போனில் எப்படி சொல்லுவோம், எந்த பக்கத்தில் இருக்கு தெரியுமா? நம்ம மூளை அப்படி தான் பயன்படுத்தியிருக்கு. எந்த செல்போனாக இருந்து எந்த கம்ப்யூட்டராக இருந்தாலும் சரி, நமக்கு அதில் ரேடியேஷன் இருக்கு, it will affect. நம்ம ஏற்கனவே நேர மேலாண்மை பற்றி பேசுகிறோம். ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்து 10 மணி நேரம் கண்டிப்பாக படிக்கணும்னு சொல்கிறோம். இந்த 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் படிக்கிற டைமில் செல்போனுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் கொடுப்பீங்க? ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் ஒரு நிமிஷம் செல்போனில் அதிகமாக உட்காந்துன்னா உன்னை தாண்டி இன்னும் 2 பேர் ஓடுறான். ஒரு மணி நேரம் உட்காந்து செல்போன் ஒரு நாள் நோண்டிக்கிட்டே உட்காந்துருந்தோம்னா 100 பேர் உன்னை தாண்டி ஓடிட்டானர். அப்போ செல்போன் அடிமைத்தனத்தை கண்டிப்பாக ஒழிச்சே ஆகணும். ஓகே, பல மணி நேரம் போர்வையை மூடி போட்டுட்டு போர்வைக்குள்ளே உட்காந்து செல்போனை பார்க்குற குரூப் ஒரு குரூப் இருக்கு. அதனால் இந்த மூளையை நீங்கள் விடிய விடிய பயன்படுத்திட்டீங்கன்னா பெரிய ஒரு சலிப்பு ஏற்படுத்தும். சலிப்பு மட்டும் இல்லை, மூளை டயர்டாயிரும், மென்டல் ஃபேட்டிக். நீங்கள் கேள்விப்பட்டதுக்குங்களா தெரியல. மூளை களைப்படைஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் அதை ப்ரஷ் பண்ணுறேன்னு கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் செல்ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இது எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு செல்ஃபோனை ஒரு சின்ன ஒரு கம்யூனிகேஷன் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக ஒரு நாளைக்கு 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ முக்கியமான யார்ட்டையும் பேசணும் வைக்கணுங்க மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக உங்களை செல்ஃபோன் அழிச்சிரும். அதனால் செல்ஃபோனை எவ்வளவுக்கு எவ்வளவு பயன்படுத்துகிறீர்களோ அவ்வளவுக்கு அளவு உங்களுடைய வெற்றி உங்களை விட்டு தூர விலகி போகுதுன்னே பார்த்துக்கிட்டே இருங்க. அதான் உங்களுடைய புரிதல். செல்ஃபோனில் பார்க்க பார்க்க படிக்க படிக்க இந்த செல்ஃபோனு உங்களுடைய மூளையை மழுங்கடிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த இணைய உலகத்தில் எவ்வளவோ தகவல்கள் இருக்குது. ஸோ மேக்சிமம் அரை மணி நேரமும் உங்களுக்கு அந்த தகவல்களை உங்களுடைய படிப்புக்கு உகந்ததாக பயன்படுத்த மட்டும் பயன்படுத்துங்க. பொழுதுபோக்கு அம்சமாகவோ நேரப்போக்குக்காகவோ அதை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களை அழிச்சிரும் அது. அதனால் இந்த செல்போன் அடிமைத்தனத்தை ஒழித்து செல்போனை அதிக நேரம் பயன்படுத்தாமல் மூளையை உங்கள் வசப்படுத்திங்கன்னா மட்டும்தான் வெற்றி உங்கள் பக்கம் இருக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.